ஒரு உயிருக்கு ஒரு ஆன்மாவா? எல்லா உயிர்களுக்கும் ஒரே ஆன்மாவா? உயிரற்ற ஜட பொருள்களுக்கும் ஆன்மா உண்டா? ஆன்மா உடலில் எங்கு இருக்கிறது? அதாவது கான்சியஸ்னஸ்ங்கிறது எல்லாமே டோட்டலா இந்த கான்சியஸ்னஸ் மட்டும்தான் இருக்கிறதுல உண்மையான பொருள் உயிர் பொருள்னு சொல்றது. அதுலதான் எல்லாமே தோன்றுதுன்னு சொல்லுவாங்க. மற்றபடி ஆன்மாங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட லொக்கேட் பண்ண முடியாது. ஆன்மாவுக்கு வந்து விவரிக்கவே முடியாதுங்கிற மாதிரி தான் வந்து சாஸ்திரங்களும் சொல்லுது. அதை நம்ம வந்து எக்ஸ்பிளைன் ஒரு டெபினிஷனுக்குள்ள கொண்டு வரவே முடியாது அது. ஆனா நமக்கு வந்து நாம எதெல்லாம் டெபினிஷன் கொண்டு வரோம்னு சொல்லி சொன்னா எக்ஸ்பிரஷனை மட்டும்தான் டெபினிஷன். உடலா வருது, மனசா வெளிப்படுது, இதை தான் நம்ம டிஃபைன் பண்ண முடியும். ஆனா டிஃபைன் பண்றதுல நம்ம புரிஞ்சுக்கிடுவோம். ஆன்மாங்கிறது எல்லாத்துக்கும் பேஸ். அதனால அதை வந்து நம்ம வந்து வெளி அதை விவரிக்கவே முடியாது. அதனால அது நம்ம சாஸ்திரங்களை தான் ரிலை பண்ணிடலாம். சர்வமும் எல்லாம் ஏகான்மா, சர்வம் பிரம்மமயம், எல்லாமே ஒரே ஆன்மாங்கிற மாதிரி அப்படி எடுத்துக்கிடுவோம்.